இந்த பொங்கல் வாழ்த்து கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பொங்கல் விழா. எத்திக்கும் புகழ் மணக்கும் தித்திக்கும் பொங்கல் விழா. நித்தம் வரும் சூரியனின் புகழ் பாடும் திருவிழா. வித்திட்டு பயிர் வளர்க்கும் உழவனின் புகழ் விழா. சத்தமிட்டு குலவையிடும் குதூகல பெருவிழா. பஞ்சம் தீர்க்கும் நெல் மணிகள் உழவன் இல்லம் புகுவிழா. இஞ்சி மஞ்சள் தோரணங்கள் மணக்கும் மங்கள விழா. வஞ்சியரின் கோலங்கள் முற்றம் நிறைக்கும் விழா. செஞ்சாந்து பானைகளின் புத்தரிசி பொங்கும் விழா. செங்கரும்பு கட்டுக்கள் ஊரெங்கும் உலவும் விழா. தெங்கும் தென்பாகும் எங்கும் தங்கும் விழா. சங்கு மணி கழுத்தாடும் காளைகள் வாழ்த்தும் விழா. மங்களங்கள் நிறைத்திடும் இனிய பொங்கல் திருவிழா. மங்களங்கள் நிறைத்திடும் இனிய பொங்கல் திருவிழா. அனைவருக்கும் தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே.